சரி விடு, உனக்கு லேட்டாக வேணும்னால உனக்கு மெசேஜ் லேட்டாக தான் வந்திருக்கும். இப்போலேருந்தாச்சும் என்ன பாதுகாப்பு. சரி, இந்த வாட்டியும் கிழவன் வரானா? இல்லை, கிழவன், ஐயோ கிழவன் இந்த பக்கமே சுற்றின்னு கிடக்குறான் பாவி பையன். மென்டலு மென்டலு, உன்னை எவனா இங்கே வர சொன்னான், போடா. ஓகே, எப்படியோ வெளியே போயிட்டான். ஐயோ கிழவன் பின்னாடியும் கிழவியும் போறாளே.
சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத, சரியில்லையே.
ஏன்டா இப்படி அவன் உயிரை வாங்குனீங்க? ரெண்டு பேரும் ஜோடியாவே தான் போவாங்க. ஓகே, அவன் இப்படி போயிட்டான், இவன் அப்படி போயிட்டான். சரின்னு சொல்லிட்டு நாமளும் அப்படியே மேலே வந்து நம்ம பிளாங்க் இந்த இடத்துல தான் போட்டு தள்ளலாம். அதனால பிளாங்க் இங்கே தான் இருந்தது. அப்படியே பிளாங்க் எடுத்துக்கின்னு அப்படியே மேலே போய் பார்ப்போங்க. மேலே வந்து என்ன இருக்குன்னு பார்த்து தான் நம்ம ட்ரெயின் எஸ்கேப் பண்ணுறதுக்கான இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ட்ரெயின் எஸ்கேப்புக்கு வேறு முழுசாக என்னென்ன வேணும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்சிலேட்டரு, அதுக்கப்புறம் அந்த மெயினுக்கான சுவிட்சு, அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் கீ வேணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஐயோ இந்த இடத்துல வந்து பார்த்தா ஃபியூஸ் கிடக்குது. நம்ம என்ன கேட்டு எஸ்கேப்பாக பண்ண போகிறோம் ஃபியூஸ் கிடைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம ட்ரெயின் எஸ்கேப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்கள பழி வாங்கியே ஆகணும். நான் பார்ட் 1லேயே கிரானி 3 போன வீடியோல சொல்லியிருப்பேன்.